ஸ்ரீ திரிபுர ரகசியம் ஞான காண்டம் அத்தியாயம் 1. பரசுராமனின் கேள்வி. கருணானந்த ரூபிணியாயும் ஜெகத்தாகிய அற்புத சித்திரத்திற்கு கண்ணாடி போன்று விளங்கும் அகண்ட சின்மயி தேவியான பரமேஸ்வரி திரிபுர நாயகிக்கு நமஸ்காரம். ஹரிதாயனர் என்ற மகரிஷி கூறுகின்றார், விசாரத்தின் வாயிலாக பரத்தை அறியக்கூடிய சாதனம் ஒன்று உண்டென்றால் அது திரிபுரியின் மகாத்மியத்தை கேட்பதே ஆகும். நாரதரே, தாங்கள் ஏற்கனவே திரிபுரையின் பெருமைகளை அறிந்திருந்தாலும் தற்பொழுது உங்களுக்கு மகா அற்புதமான ஞானகாண்டத்தை கூறுகின்றேன், கேளுங்கள். இதனை ஒருவன் மிகுந்த ஆர்வத்துடன் கேட்பானேயானால், அதாவது ஸ்ரவணம், அவன் ஒரு காலத்திலும் துக்கத்தை அடையவே மாட்டான். வைதீகம், வைஷ்ணவம், சைவம், சாக்தம் என்ற சமயங்களில் கூறப்படுகின்ற விஷயங்களை திருத்தமாக ஆலோசனை செய்து இந்த கிரந்தமானது கூறப்படுகிறது. கேளுங்கள். என்னே ஆச்சரியம்! சத்துக்களான சாதுக்களுடைய நடத்தை மிக அற்புதமாகவும் சகல நற்குணங்கள் பொருந்தியதாகவும் இருக்கின்றது. ஏனெனில் தேவரிஷியான நாரதரும் என்னிடத்தில் இருந்தே கேட்டுக்கொள்கின்றார். கஸ்தூரிமான் எவ்வாறு வாசனையை தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு நல்ல நறுமணத்தை பரப்புகின்றதோ அதுபோன்று சாதுக்களும் மகத்தான கருணையை தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தங்களது அனுகிரகத்தை அனைவருக்கும் கொடுப்பது என்பது எப்போதும் அவர்களுக்கே உண்டான சகஜ சுபாவமாகவே இருக்கின்றது.
நல்ல உள்ளத்தை கொண்ட ஜமதக்னி ரிஷியின் புத்திரனான பரசுராமன் தனது தூய பக்தியினால் சித்த சுத்தி உண்டாகி ஆனந்த கண்ணீருடன் அவனது உள்ளத்தில் ஆனந்தம் பொங்க தன் சத்குருவான ஸ்ரீ தத்தாத்ரேயர் மகரிஷியின் பாதார சரணங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து பிறகு எழுந்து, ஹே ஸ்ரீ குருவே, தங்களுடைய பிரசாதத்தினால் நான் தன்யனானேன். எந்த காரணத்தினால் சிவரூபியானவரும் கருணைக்கடலானவருமாகிய சத்குருநாதன் என்னிடம் சந்தோஷத்தை காட்டினார் என்பது எனது மிக பெரும் பாக்கியமாகும். அவர் கிருபையின் மூலம் எவரிடத்தில் சந்தோஷம் காட்டுகின்றாரோ அப்படிப்பட்டவனுக்கு பிரம்ம பதவியே வந்தாலும் அது அவனுக்கு அவசியமற்றதாகவும் யமனே அவனை நெருங்கவும் முடியாமல் ஆகிவிடுகின்றதோ அப்படிப்பட்ட ஆனந்தம் என்னிடத்தில் அந்த சத்குருவுக்கு உண்டாகி அவரது கிருபையின் மூலம் சகலமும் நான் அடைந்துவிட்டேன் என்று எண்ணுகின்றேன்.
ஹே குருநாதா, தங்களுடைய கிருபையினால் திரிபுரையின் மகாத்மியத்தை முழுமையாக கேட்டாகிவிட்டது. பரமேஸ்வரியான திரிபுரையை உபாசனை செய்ய விரும்புகின்றேன். அந்த உபாசனா முறையை கிரமமாக படிப்படியாக அடியேனுக்கு தங்களின் கிருபையினால் விளக்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்றேன் என்றான். அவனது குருவான பகவான் ஸ்ரீ தத்தாத்ரேயரும் திரிபுரையின் உபாசனைக்கு தகுந்த நல்ல பக்தி ஸ்ரத்தையும் அதற்கான யோக்கியத்தையும் பரசுராமனிடம் இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்து திரிபுரையின் உபாசனையை முறையாக தீட்சை செய்து வைத்தார். எல்லா தீட்சைகளிலும் மேன்மையானதும் பூரண தத்துவ போதத்தை உண்டாக்கக்கூடியதும் மந்திரங்கள், எந்திரங்கள் முதலான அநேக மார்க்கங்கள் அடங்கியதுமான வழிமுறையை ஸ்ரீ தத்தாத்ரேயர் பரசுராமனுக்கு உபதேசித்தார்.
தாமரை பூக்களிலிருந்து வண்டுகள் தேன் என்ற ரசத்தை ஆனந்தமாக உறிஞ்சுவதைப் போன்று பரசுராமன் குருவின் உபதேசத்தை கிரகித்துக் கொண்டான். அதன் பிறகு திரிபுரையின் உபாசனையை சாதிப்பதன் பொருட்டு பகவான் ஸ்ரீ தத்த குருவினை பிரதட்சிணமாக நமஸ்காரம் செய்து அவரிடம் அனுமதி பெற்று மகேந்திர பர்வதத்திற்குச் சென்றான். அவ்விடத்தில் ஒரு ஓலை குடிலை ஆசிரமம் போன்று அமைத்துக் கொண்டு 12 ஆண்டுகள் நித்திய நைமித்திக பூஜைகள் ஜபங்கள் என செய்து கொண்டும் சதா அந்த ஸ்ரீ திரிபுரையின் உருவத்தை மானசீகமாக தியானம் செய்து கொண்டு உபாசனை பிரியனாகவே இருந்தான். இவ்வாறு அவனுக்கு 12 ஆண்டு காலமும் 12 நிமிடங்கள் போல மிகவும் வேகமாக கழிந்தன. காலங்கள் இவ்வாறு வேகமாக ஓடுவதை எண்ணியவாறு ஒரு நாள் அமைதியாக தன் ஆசிரமத்தில் அமர்ந்து கொண்டு ஆழ்ந்து யோசனைகள் செய்தவாறு இருந்த பொழுது தான் ஒரு முறை வழியில் சந்தித்து ஆசி பெற்ற சம்வர்த்த முனீந்திரர் என்ற ஞானியின் ஞாபகம் வரவே அவர் எனக்கு அளித்த உபதேசம் பற்றி அப்போது புரியாமலும் அவரிடத்தில் என்ன சந்தேகத்தை கேட்டேன் என்பதையும் மறந்துவிட்டேன். ஸ்ரீ குருவின் வாக்கிலிருந்து திரிபுர சக்தியின் மகாத்மியத்தை கேட்டிருக்கின்றேன். ஆனால் அந்த சம்வர்த்த மகரிஷியிடம் இந்த ஜகத் சிருஷ்டி விஷயமாக நான் கேட்ட கேள்விக்கு அன்று அவர் கூறிய சமாதானத்தை என்னால் அப்பொழுது சரியாக கிரகிக்க முடியவில்லை. மேலும் அப்போது நான் பக்குவமற்ற மனநிலையில் இருந்ததை அறிந்து கொண்ட அந்த மகாமுனி அவரது உபதேசத்தை முழுவதுமாக கூறாமல் விட்டுவிட்டார். இந்த உலகத்தின் போக்கு எப்படிப்பட்டது என்பதை என்னால் அறிய முடியவில்லையே. மகத்தான இந்த ஜகத்தின் ஆரம்பம் எதிலிருந்து உண்டாயிற்று? இது எந்த இடத்தில் முடிவடைகின்றது? எதனிடத்தில் நிலை பெற்றிருக்கின்றது? ஆனால் நான் இவைகள் அனைத்தையும் நிலையற்ற தன்மையாகவே காண்கின்றேன்.
பார்ப்பதற்கு இந்த உலக விவகாரங்களோ அழியாத தன்மை போன்று காணப்படுகின்றன. இந்த விசித்திரமானதும் முன் ஆலோசனைகள் இன்றியும் நடைபெறுகின்ற இந்த உலக விவகாரங்கள் மிகவும் ஆச்சரியமாக உள்ளது.
ஒரு குருடன் மற்றொரு குருடனை பின்தொடர்ந்து செல்வது போல உலகத்தில் எல்லோருடைய விவகாரங்களும் நடக்கின்றன. உதாரணமாக என்னுடைய விவகாரத்தையே எடுத்துக்கொண்டாலும் எனது இளம் வயதில் என்னென்ன நடந்தது என்பதை இப்பொழுதும் கூட என்னால் ஞாபகத்திற்கு கொண்டு வர முடிவதில்லை. நான் இளைஞனாக இருந்த பொழுது இன்னும் சில அற்ப காரியங்களை செய்து கொண்டு வேறு விதமாக இருந்தேன். முதிர்ந்த போது ஒரு விதமாகவும் இப்போது இந்த சமயத்தில் ஒரு விதமாகவும் என்னுடைய செயல்கள் நாளுக்கு நாள் மாறுபாட்டை அடைந்து கொண்டுள்ளன. இன்று வரை எனக்கு என்ன செய்தால் உண்மையான நற்பலன் கிடைக்கும் என்பதை அறிந்தவனாக இல்லை. செய்யும் கர்மத்தில் அதன் பலனை அடைய வேண்டும் என்று உத்தேசித்து மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையே நலம் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக இறை வழிபாடு பூஜைகள் செய்பவன் பல ஆண்டுகளாக அதை தொடர்ந்து செய்தவாறு இருக்கின்றான். அவ்வாறே யாக யக்ஞங்கள் செய்பவனும் தொடர்ந்து அவைகளை விடாமல் செய்து கொண்டு வருகின்றான். இதுபோன்று பூஜை புனஸ்காரங்கள் மந்திர ஜபங்கள் உபாசனைகள் என்று எதை செய்தாலும் அதை காலங்கள் செல்ல செல்ல ஏதோ ஒரு கடமை போன்று எண்ணி ஏந்திரத்தனமாக அவைகளை செய்கின்றானே ஒழிய ஆத்மார்த்தம் அல்லது ஈஸ்வர காரியம் என்பதாக அதை செய்ய முடிவதில்லை. அதன் பிறகு அவ்வாறு செய்த செயலின் நற்பலன்களை விரும்புவதோடு அதற்கு ஏற்ற பலன்கள் இவனுக்கு சுகத்தை கொடுக்கும் என்றும் நம்புகின்றான். இதுபோன்றே சராசரி உலக வாழ்க்கை வாழ்பவனும் அறியாமையின் காரணமாக இறைவனை அறியாமல் அற்ப பொருட்களுக்கு ஆசைப்பட்டு கொண்டு அவைகளை சம்பாதிக்க அல்லும் பகலும் அயராது பாடுகின்றான். அதற்காக ஒரு தொழிலை அமைத்துக் கொண்டு அதில் பலவிதமான காரியங்களை செய்து கொண்டு பல காலங்களாக கடினமாக உழைக்கின்றான். ஆனால் அவ்வாறு அவன் உழைத்தும் அதில் சுகம் கிடைப்பதற்கு பதிலாக துக்கத்தை அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த பொருளாதாரத்தை உயர்த்த விரும்பி அதன் வாயிலாக இன்னும் சுகம் உண்டாகும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறான். இதனால் இவர்கள் இதுவரை என்ன சுக பலன்களை அடைந்தார்கள், அதனால் அந்த ஆத்மாவிற்கு என்ன சுகம் உண்டாயிற்று, இதை இவர்கள் யாருமே அறிய தயாராக இல்லை. ஒரு காரியத்தை செய்வதினால் அதனால் உண்டாகும் பலன் இதுதான் என கருதி அதை பற்றிய அறியாமையின் காரணமாக இந்த உலகத்தார் எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அதன் பலனாக எதையோ மிகவும் பெரிதாக எதிர்பார்த்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் உண்மையில் இவர்கள் அடைந்த பலன் என்ன? அந்த பலன் அவர்களுக்கு சுகத்தை அல்லவா கொடுத்திருக்க வேண்டும்? அப்படி அதனால் அவர்கள் அடைந்த சுகம் உண்மையாக இருந்திருந்தால் பிறகு ஏன் வேறொரு சுகத்தை மீண்டும் மீண்டும் நாடுகிறார்கள்? ஆனால் உண்மையில் அவர்கள் துயரத்தில் அல்லவா இன்று வரை இருக்கிறார்கள். இவர்கள் எதை செய்தாலும் எதிலும் திருப்தி அடைவதில்லை. இவர்கள் செய்த காரியத்தின் வாயிலாக எத்தகைய பலனை அடைந்தார்கள் என்பதை இவர்கள் தெரிந்திருந்தும் திரும்ப திரும்ப மீண்டும் அதையே செய்ய விரும்புகின்றார்கள் என்பதினால் இவர்கள் அடைந்த பலனை உண்மையான பலன் என்று ஒப்புக்கொள்ள முடியாது.
காரணம், ஒரு பலன் கிடைக்கப் பெற்றும் அதில் இவர்களுக்கு முழுமையான திருப்தி உண்டாகாமல் மற்றொரு பலனை கருதி மீண்டும் மற்றொரு செயலை செய்ய முற்படும் பொழுது இவர்கள் அடைய விரும்பும் ஆனந்தந்தான் என்ன? அதாவது ஒரு பலனை அடைந்து அதன் மூலம் இவர்களுக்கு சந்தோஷம் உண்டாகியிருந்தால் இவர்கள் மீண்டும் பலவாறான செயல்களை செய்ய ஆசை கொள்ள மாட்டார்கள். அதாவது ஒருவன் எந்த ஒரு பலனை உத்தேசித்து காரியங்களை செய்தாலும் அதன் வாயிலாக கிடைக்கின்ற பலன் அவனை துயரத்திலிருந்து வெளியேற்றி உண்மையான சுகத்தில் வைத்திருக்க வேண்டும். இது ஒன்று மட்டும்தான் உண்மையான பலனாகும். அதாவது துக்க நாசமடைந்து நிலையான சுகம் எதில் உண்டாகின்றதோ அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதனால் மட்டுமே கிடைக்கின்ற உண்மையான பலன் அவனை மீண்டும் மீண்டும் செயல்கள் செய்ய தூண்டாது. அதுதான் உண்மையான பலன். அதன் மூலமாக அவன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நிலையாகவும் வாழ முடியும். எவன் ஒருவனுக்கு எப்போதும் செயலின் மீது நாட்டம் உண்டாகின்றதோ அவனுக்கு துக்க நாசம் உண்டாவது இல்லை. அதாவது உடல் முழுவதும் தீக்காயங்களினால் பாதிக்கப்பட்டவனுக்கு பாதத்தில் மட்டும் சந்தனம் தடவினால் என்ன பயன் அவனுக்கு உண்டாகுமோ அது போன்று அவன் செய்த செயலினால் கிடைத்த சிறு பலனை பெரிதாக எண்ணி மீண்டும் மீண்டும் அதே செயலை செய்கின்றான்.
அதாவது அம்பு பாய்ந்து காயமடைந்த மார்பை உடைய ஒருவனுக்கு அழகான பெண் வந்து அவனை மார்போடு கட்டி அணைத்துக் கொண்டால் அவனுக்கு எப்படிப்பட்ட சுகம் உண்டாகுமோ அதுபோன்றுதான் பலனற்ற செயல்களை செய்து கொண்டிருப்பவன் அடைகின்ற சுகமுமாகும். உலக மக்கள் பெரும்பாலானவர்கள் பலவிதமான செயல்களில் ஈடுபட்டு அவற்றில் சுகம் இருப்பதாக கருதி கொண்டு உழைத்து வருகின்றார்கள். பிச்சை எடுப்பவன் நாள்தோறும் அதற்காக உழைத்து அதன் மூலம் கிடைத்த உணவை உண்டு சுகமடைவது போன்று நாடாளும் சக்கரவர்த்தியும் சுகத்தின் பொருட்டு உழைக்கவே செய்கின்றான். இவர்கள் இருவரும் தாங்கள் விரும்பிய சுகத்தை அடைந்ததாக எண்ணுகிறார்கள். இப்படி இவர்கள் விசாரமின்றி எதை சுகம் என்று கருதி அவர்களின் செயல்கள் இருந்ததோ அதுபோன்றே நானும் இந்நாள் வரையிலும் என்னுடைய செயல்களாக இதை செய்து கொண்டிருந்தேன். இதனுடைய முடிவான பலன் இன்னதென்று அறியாமல் ஒரு குருடன் பின் மற்றொரு குருடன் பின் தொடர்ந்து செல்வது போன்று நானும் சென்று கொண்டிருந்தேனே. போதும், இதுவரை நான் செய்த செயல்கள், இதற்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும். ஆகவே நான் மறுபடியும் தயாநிதியான குருவிடம் சென்று அவரது குருவாக்கியம் எனும் ஓடத்தில் ஏறி அறிய வேண்டியதை அறிந்து சந்தேகம் என்ற சமுத்திரத்தை எளிதில் தாண்டி விடுகின்றேன். இவ்வாறு ஒரு முடிவுடன் பரசுராமன் அந்த மகேந்திர மலையிலிருந்து கீழே இறங்கி பத்மாசனத்தில் இருப்பவரும் ஜெகஜோதியாய் விளங்குகின்றவருமான கருணைக்கடலாகிய பகவான் ஸ்ரீ தத்தாத்திரேய குருவை அடைந்து அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான்.
ஐயனே, தயாநிதியே, தங்கள் கருணையினால் சந்தோஷமாகவே இருக்கின்றேன். ஆனாலும் சில சந்தேகங்கள் எனக்கு உண்டாகியிருக்கின்றன. தாங்கள் சம்மதித்தால் அடியேன் அவைகளை வெளியிடுகின்றேன் என்று அவர் பாதங்களை தன் தலையினால் அழுந்த பிடித்து கொண்டான். இவ்விதம் பணிந்து வணங்கிய பரசுராமனுக்கு பகவான் ஸ்ரீ தத்தாத்திரேய குருவும், மகனே எழுந்திரு, உன்னை பார்த்து அநேக ஆண்டுகளாகிவிட்டன. உன்னை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீ கேட்க விரும்பியவைகளை தாராளமாக கேள். உன்னுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்றார். குருவின் சொற்படி பரசுராமன் எழுந்து அவர் காட்டிய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அவரை வணங்கிய கைகளுடன், ஸ்ரீ குருவே, கருணை கடலே, தங்களின் விருப்பத்தின்படியே என்னுடைய சந்தேகங்களை வெளியிடுகின்றேன் என்றார்.